வணக்கம், நான் Lakshmi andiappan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் neck pain. Neck பெயினுக்கு வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நமக்கு கழுத்து வலி நிறைய காரணங்கள்னால வருது. கழுத்து எலும்பு தேய்மானம், டிஸ்க் ப்ராப்ளமு, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். கான்ஸ்டண்ட்டாக நம்ம நெக்கை அப்படியே ஒரே இடத்துல வச்சுட்டு இப்படி லேப்டாப் பார்க்குறது, ஃபோன் இப்படியே பார்க்குறது, அந்த கழுத்து மூமெண்ட்டை நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறது. நிறைய பேர் இந்த நெக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா நெக்கு ரொட்டேஷன் பண்ணுறாங்க. ஆக்சுவலி அது வந்து பெரிய தப்பு. இந்த நெக்கு ரொட்டேஷன் பண்ணும்போது நம்ம காது வந்து பயங்கரமாக இம்பேலன்ஸ் ஆகும். எப்போவுமே நெக்கு வந்து அந்த நம்மளோட போன் வந்து இப்படி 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 தான் அட்டாச் ஆகிருக்கும். ஹாஃப் ரொட்டேஷன் தான் பண்ணலாம். ஆனால் நிறைய வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நெக்கை வந்து அப்படியே ஃபுல்லாக சுற்றி இருக்காங்க. அப்படி ஃபுல்லாக சுற்றக்கூடாது, காது இம்பேலன்ஸ் பயங்கரமாக இருக்கும். அப்படியே நீங்கள் சுற்றுறவங்களாக இருந்தாலும் ஸ்லோவாக அதை பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டு ஃபஸ்ட்டு நெக்கை ரொட்டேட் பண்ணாதீங்க. யோகா பண்ணுறதுனால நமக்கு எனக்கு வந்து நெக் பெயின் வந்துருச்சு, இல்லை சில போஸ் பண்ணும் போது மட்டும் எனக்கு நெக் பெயின் வந்துருச்சு, அந்த போஸை நான் ட்ரை பண்ணும் போது எனக்கு நெக் பெயின் வந்துருச்சு, ஆல்ரெடி நெக் பெயின் இருக்கிறவங்களுக்கு அது சிவியராக வந்துருச்சு. ஒரு கமெண்ட்டில் பார்த்தேன், எனக்கு கேட் போஸ் பண்ணதுனால நெக் பெயின் வந்து எனக்கு ஜாஸ்தி ஆகிடுச்சு, ஸோ அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம யூஸ்வலாக ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவோன்னா, அவங்க இப்போது நான் பண்ணுற மாதிரியே நீங்களும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி அது ரொம்ப ஓவராக ஆரம்பத்தில் நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணிடுவீங்க. அப்படி பண்ணவே கூடாது ஆக்சுவலி. இப்போது கழுத்து மூமெண்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு கழுத்தை இப்படி மெதுவாக நம்ம இந்த அளவுக்கு கழுத்தை மேலே பார்க்குறதே ரொம்ப ரேரு. இதையும் மீறி நம்ம இந்த அளவுக்கு கழுத்தை பார்க்குறதே ரொம்ப ரொம்ப ரேரு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கழுத்தை மூவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, எப்போவுமே அந்த பயிற்சின்னு ஒன்று எடுத்த உடனே ஒரு ஆர்வ கோளாறாக என்னன்றது தெரியல. கிளாஸில் வர்றவங்களையும் பார்த்துருக்கேன், என்கிட்ட ஆன்லைன் கிளாஸ்லையும் எடுக்கிறவங்களையும் பார்த்துருக்கேன். அப்படி ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. யோகா வந்து அப்படி நம்ம ஃபாஸ்ட்டாகவே பண்ணக்கூடாது. நம்ம பாடி வந்து ஃபாஸ்ட்டு ஒர்க் அவுட்டுக்கு வந்து சில பாடிஸை வந்து அவங்க அடாப்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் யோகா பண்ணுறவங்களுக்கு அந்த ஃபாஸ்ட்டு மூமெண்ட்ஸே வந்து கிடையாது. ரொம்ப ஸ்லோவாக தான் நீங்கள் அதை பண்ணணும். அதே மாதிரி சின்ன வந்து லாக் பண்ணுற அளவுக்கு நீங்கள் நெக்கை மூவ் பண்ணலாம். இந்த சின்ன வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரால் இப்படி லாக் பண்ண முடியாது. ஒன்று நமக்கு இங்கே சதை நிறையா இருக்கும், இல்லைன்னா நமக்கு இந்த கழுத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். இன்னொன்று நம்ம நெக்கை இப்படி மூவ் பண்ணி வைக்காமல் இருந்ததுனாலேயே இந்த இடம் வந்து நிறைய பேருக்கு ஜாம் ஆகிருக்கு. அது அவங்க கழுத்து வலின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மசில் ஸ்ட்ரெயின். அப்படியே அந்த கழுத்தை இப்படி இப்படி திருப்பாமலேயே இப்படியே உட்காந்து அந்த மசில் வந்து இப்படி டைட்டாகி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இப்படி பண்ணும்போது அந்த மசில் வந்து ஃபுல்லாகும் போது நமக்கு அந்த வலி வரும். ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த வலி இருக்கும் நீங்கள் இந்த மாதிரிலாம் கழுத்தை மூவ் பண்ணும்போது. அதுக்கப்புறம் நார்மலாக ஆயிரும். அந்த வலி வந்து அந்த நெக் மசில்ஸை ரிலாக்ஸ் பண்ணி விடும்போது நமக்கு வந்து சரியாயிரும். அதே மாதிரி கழுத்தை வந்து இந்த சின் வந்து இந்த ஷோல்டர் லெவலுக்கு நேராக இந்த சின்ன, அது உங்களை திருப்பி அங்கெல்லாம் பாருங்கள், இல்லை இப்படி திரும்பி இப்படி உட்காருங்க அப்படிலாம் நான் சொல்லலை. இந்த அளவுக்கு நீங்கள் மூமெண்ட்டாவது கழுத்தில் பண்ணி தான் ஆகணும். கேட் போஸில் உங்களுக்கு ஏன் கழுத்து வலி வந்திருக்கும் அப்படின்னா, கேட் போஸ் பண்ணும்போது நான் சொல்லியிருக்கேன், இந்த கை வந்து எக்ஸாக்டாக அந்த ஷோல்டர் லெவலுக்கு நேராக இருக்கணும். யூஸ்வலாக அந்த யோகா வந்து சொல்லி கொடுக்குறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலைன்மெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது பாடி அலைன்மெண்ட்ஸ் அப்படின்னு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்படி இப்படி இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அலைன்மெண்ட்ஸ்க்கு அந்த வலியை வந்து அவங்க ஸ்வீட் பெயினாக எடுத்துக்கிறாங்க. ஒரு பாஸ்டரை நம்ம ஸ்ட்ரெச் பண்ணும்போது அந்த வலி, oh I feel a sweet pain அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இங்கே வந்து அப்படி முன்னாடி குனிங்கன்னு சொன்னாலே ஐயோ எனக்கு முதுகு வலிக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம அவங்களோட பாடி வாக்குக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். கையை எக்ஸாக்டாக ஷோல்டர் லெவலுக்கு நேராக வைக்கணும், சரியா? எதனால் அவங்களுக்கு கழுத்து வலி வந்திருக்கும்? கால் வந்து எக்ஸாக்டாக கை எவ்வளோ அகலம் வச்சுருக்கீங்களோ காலும் அவ்வளோ அகலம் வைக்கணும். இதுலேயும் நீங்கள் அலைன்மெண்ட்டு கரெக்டாக வைக்கணும் அப்படின்னா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த எல்போ வந்து இந்த முட்டிக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி நிற்பாங்க. இப்படி நின்றுட்டு நீங்கள் கேட் பண்ணணும் அப்படிம்பாங்க. இப்படி நிற்கிறது நிறைய பேருக்கு இந்த பாடி இப்படி மூவ் ஆகும், அதனால் இந்த கழுத்து இவ்வளோ தான் போகும், அதுக்கு மேலே போகாது. கொஞ்சம் உங்கள் பாடி பாஸ்டர்ஸை கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கோங்க. எவ்வளோ ஈஸியாக ஒரு ஆசனத்தை நீங்கள் முயற்சி பண்ணும்போது இவ்வளோ கரெக்ஷன்லாம் நீங்கள் பார்க்கவே தேவையே இல்லை. என்ன ஒரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து அவங்க ஷோல்டரை இப்படி வச்சுருப்பாங்க. இப்படி வச்சேன்னா அந்த நெக்கு மசில்ஸை நம்ம மூவே பண்ண முடியாது, இப்படியே தான் இருக்கும். நல்லா அந்த கைக்கு ப்ரெஷரை கொடுத்து பாடியை நல்லா நிமித்திரணும். நிமித்துட்டு முதுகை நல்லா கீழே வளைச்சிட்டு அப்படியே கழுத்தை மேலே பார்க்கணும்.
இது இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த கழுத்துக்கு நம்ம எந்த பயிற்சியும் கொடுக்கல, ஷோல்ட்ரு மசில்ஸ் எல்லாம் அப்படியே டைட்டாகுது, அப்படியே என்னமோ ஒரு கன்ஜஸ்டடாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாடி மூமெண்ட்டை அப்படியே மூவ் பண்ணணும். சின்ன கொண்டு வந்து நெக்கில் லாக் பண்ணணும். கழுத்து வலி இருக்கிறவங்க நீங்கள் கழுத்தையே மூவ் பண்ணாமல் கூட இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணலாம். கழுத்தை அப்படி நேராக வச்சுக்கணும். ஸ்பைனல் கார்டை ஃப்ரண்ட் அண்ட் பேக். இப்போ நான் கழுத்தை மூவ் பண்ணவே இல்லை, உடம்பு மட்டும்தான் மூவ் பண்ணுறேன், ஷோல்டர் வரைக்கும். இப்படியும் நீங்கள் மூவ் பண்ணலாம். ஸ்லோவாக நீங்கள் அந்த கழுத்து பொசிஷனை ஒரு ப்ராப்பர் கைடன்ஸோடு நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி யோகாவில் வரக்கூடிய பெயினை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். இது ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. அந்த எனக்கு யோகா பண்ணி முதுகுவலி வந்துச்சு, யோகா பண்ணி கழுத்து வலி வந்துருச்சு. ஒரு பேசிக்காக இப்போ ஒரு சிரசாசனம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு சில ப்ரிலிமினரி பாஸ்டர்ஸ் எல்லாமே இருக்குது. கொஞ்சம் நெக்கெல்லாம் எப்படி இருக்குது, நம்ம இதை பண்ணுறதுக்கு கேப்பபிலிட்டி இருக்கா, நம்ம இதெல்லாம் பண்ணாமா, நம்ம உடம்பு வெயிட் எப்படி ஒத்துழைக்கும், இல்லை ஒரு ப்ராப்பர் கைடன்ஸில் போகலாமா, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றில் தொண்ணூத்தெட்டு பேருக்கு விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்குது. விட்டமின் டி டிஃபிஷியன்சினாலே போனில் அவங்களுக்கு ரொம்ப டெண்டராக இருக்கும். அவங்களால ரொம்ப இந்த மாதிரியான பயிற்சிகளுக்கெல்லாம் அடாப்ட் பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டமான ஆசனங்களெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணணுன்னே நினைக்காதீங்க. முதல்ல உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம ஸ்மூத்தாக எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் டயட்டில் மாற்றிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் ஒரு மாதத்துக்கு ஒரு அரை கிலோன்னு டார்கெட் பண்ணியாவது அந்த வெயிட்டை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை எடுத்தால் அதை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். பண்ணும்போது கண்டிப்பாக உங்களோட பாடியில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து நடக்கும். Thank you.